எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, தெற்கு பார்த்தமான மேகனா ஸ்கூல் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இதுதான் Mayiladuthurai to Thiruvarur main road. அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு two B H K, three B H K with car பார்க்கிங்கோட கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. மேகனா ஸ்கூல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான், பீஸ்ஃபுல்லான ஏரியா. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.